பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய ஒரு வசனத்தை பார்க்க போறோம். இது சூரா யாசின்ல வரக்கூடிய வசனம். இந்த ஒரு வசனத்தை நீங்கள் ஓதுவது அப்படிங்கிறது அல்லாஹுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு சாந்தியும் ரஹ்மத்தையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு வசனத்தை ஓதி நம்ம மௌத்தானாலும் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், நமக்கு உயர்ந்த சொர்க்கம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வசனத்தை ஓதி நம்ம உயிரோடு இருந்தாலும் நமக்கு ஒரு நிம்மதியான ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில நடக்கிறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கும். அப்ப மௌத்தானாலும் அதுல மறுமையில பலன் இருக்கு, உயிரோடு இருந்தாலும் நமக்கு இம்மையில பலன் இருக்குன்னா அந்த வசனம் ரொம்ப சிறப்புக்குரிய வசனம். அதை தான் நம்ம பார்க்க போறோம். அந்த வசனம் தான் சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம், சாந்தி உண்டாவதாக அருள்மிகு ரப்பின் புறத்திலிருந்து. இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா நீங்க பத்து முறை ஓதணும். இந்த வசனத்துல இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொர்க்கவாசியா ஒரு மனிதன் சொர்க்கத்துக்குள்ள போனதுக்கு பிறகு அங்க சொர்க்கத்துல இருக்கக்கூடிய நிலையில வந்து அவனை பார்த்து சொல்லக்கூடிய வசனம் இது. சுபஹானல்லாஹ். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் மறுமைன்னு ஒண்ணு இருக்கு, சொர்க்கம்னு ஒண்ணு இருக்கு, நரகம்னு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி நன்மை செய்யறவங்க தான் சொர்க்கத்துக்கு போவாங்க, களிமா சொன்னவங்க மட்டும் தான் சொர்க்கத்துக்கு போவாங்க, எல்லாமே தெரியும். ஆனா சொர்க்கத்துக்குள்ள போனவங்களுக்கு என்ன நடக்கும்னு பார்க்கும்போது இந்த வசனம் அவர்களை பார்த்து சொல்லப்படும். அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகும். அதை சொல்லும் போது எப்படி நம்ம இந்த உலகத்துல நான் உங்களை பார்க்கும்போது சலாம் சொல்றனோ, நீங்க என்னை பார்க்கும்போது சலாம் சொல்றீங்களோ, அந்த மாதிரி மறுமையில சொர்க்கவாசிக்கு சொல்லக்கூடிய சலாம் தான் இது. இதை ஓதுவதனால உங்களுக்கு மன அமைதி, உடல் அமைதி, உடல் ஆரோக்கியம், இன்னும் தேவைகள் நிறைவேற்றப்பட்டு ஒரு திருப்தியான வாழ்க்கை இம்மையிலையும் கிடைக்கும். இதை ஓதிவிட்டு மரணித்தால் மறுமையிலையும் உங்களுக்கு கிடைக்கும். சுபஹானல்லாஹ். அவ்வளோ வந்து ஸ்பெஷலான ஆயத்து. இந்த ஆயத்தை அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், யாசின் சூறால வச்சிருக்கான். சொர்க்கத்தை பத்தி பல இடத்துல வந்து விவரிச்சிருக்கான் அல்லாஹ். சொர்க்கத்தை பத்தி பாத்தீங்கன்னா நிறைய சூறாக்கள் வந்துருச்சு. சொர்க்கத்துல இது இருக்கும் அது இருக்குன்ட்டு, அதே மாதிரி வந்து நன்மையாளிகள் வந்து அடையக்கூடிய சிறப்புகள் பத்திலாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இப்படி ஒரு வசனம் இருக்கு, அந்த வசனம் அங்க சொல்லப்படும் அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் வந்திருக்குது. அது இல்லாம சொர்க்கத்துடைய உணவுகள் பத்தி, அங்க இருக்கக்கூடிய நகைகள், அங்க இருக்கக்கூடிய ஆபரணங்கள், குழந்தைகள், அங்க இருக்கக்கூடிய மரம் செடி கொடின்னு சொல்லிட்டு எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி பேசி நமக்கு ஆர்வம் மூட்டுகிறான். ஏன்னா சொர்க்கம்னு ஒண்ணு இருக்குன்னு மட்டும் சொன்னா நமக்கு பத்தாது, அது இப்படி இருக்கும், அதுக்கு இப்படி நீங்க தயாராகுங்க, அப்பதான் நீங்க மறுமையில இந்த நிலைமையில இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஆர்வம் மூட்டுகிறான். அதுல இந்த ஒரு வசனம் அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் காட்சி அளிப்பானோ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வசனம். சுபஹானல்லாஹ். அப்படின்னா சொர்க்கவாசி எல்லாருக்குமே அல்லாஹுவை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது அல்லாஹ் ஒருவனுக்கு தான் வந்து தெரியும். ஆனா அதுல உயர்ந்தவர்களுக்கு கண்டிப்பா என்ன கிடைக்கும், அல்லாஹுவை காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நிச்சயமாக இந்த உடலை வைத்து நம்ம இங்கிருந்து அல்லாஹுவை பார்க்கவே முடியாது. ஆனா மறுமையில சொர்க்கத்துக்குள்ள போனவங்களால மட்டும்தான் அல்லாஹுவை வந்து பார்க்க முடியும். அப்படி பார்க்கக்கூடியவர்களுக்கு கொடுத்த வசனம் தான் இந்த வசனம். ரொம்ப சிறப்புக்குரிய வசனம். குர்ஆன் முழுவதிலையும் வச்சு இந்த ஒரு வசனம் தான் இந்த அந்தஸ்தை பெறுகிறது. இதை பத்து முறை ஓதிவாங்க. ஓதிவிட்டு உங்களுடைய துவாவை கேட்டுவாங்க.
அல்லாஹ் உங்களுக்கு நல்லதே கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்விடத்துல நிறைய பேர் வந்து துவா செய்ய சொல்லிக் கொண்டே இருக்கீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பானாக. ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு சிரமத்திலையும் அல்லாஹ் என்ன பண்றான், சிரமத்தோடு சேர்த்து லேசையும் கொடுப்பா. நீங்க சிரமத்துல இருக்கும் போதும் சரி, உங்களுடைய லேசை நினைத்து நன்றி செலுத்துங்க. அல்லாஹ் அந்த சிரமத்தையும் சீக்கிரமாக லேசாக்கி வைப்பானாக. உங்களுடைய துவால என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. நம்ம தினமுமே வந்து குறைந்த நேரத்துல ஒரு சிறந்த அமலை சொல்லி கொடுத்து வரோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் ஹைப்பும் பண்ணீங்கன்னா மற்றவங்களுக்கு இது காட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்குது. என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.